வணக்கம், welcome to சுவை சிக்ஸ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, மழை நேரத்தில் நல்லா சூடாக சாப்பிட்றதுக்கு ஒரு போண்டா தாங்க செய்ய போகிறோம். கடலை மாவு, கோதுமை மாவு, அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். கடலை மாவு ஒரு பத்து ஸ்பூனுங்க, கோதுமை மாவு ஒரு அஞ்சு ஸ்பூனு, அரிசி மாவு ஒரு மூணு ஸ்பூனுங்க. இது கூட இட்லி மாவு ஒரு ரெண்டு கரண்டி ஊற்றிக்கலாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். பார்க்கலாங்க எப்படி செய்ய போகிறோன்னு. எண்ணெய் காய வச்சிட்டோம். ஆயிலு, கடலெண்ணெய் எது வேணாலும் சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து மாவெல்லாம் கலந்துக்கிட்டோம். அரிஞ்சு வச்ச பச்சை மிளகா ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகாய்ங்க சேர்த்திருக்கிறேன். இப்போ சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்திக்கிறேன். பெரிய வெங்காயம் சேர்த்திக்கலாங்க, எது வேணாலும் சேர்த்திக்கலாம், அது உங்களோட ஆப்ஷன். இப்போ கருவேப்பிலை சேர்த்திக்கிறோம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். பெருங்காயத்தூள், சீரகம் சேர்த்திக்கலாங்க. சமையல் சோடா கொஞ்சமாக சேர்த்துறேன். இது வந்து ஆப்ஷனல் தாங்க, உங்களோட விருப்பம். சேர்த்துறனா சேர்த்திக்கலாங்க, இல்லாட்டி பரவாயில்ல. என்ன சமையல் சோடா சேர்த்தனால என்னென்னா கொஞ்சம் மிருதுவாக இருக்குங்க, சாஃப்டாக இருக்கும், நல்லா பொறு பொறு பொறுன்னு இருக்குங்க. அதுக்காக சீரகம், சோம்பு சேர்த்திக்கலாம். இப்போ வந்து இது எல்லாத்தையுமே ட்ரையாக பெசரிக்கலாங்க. இப்போ ட்ரையாக பெசரிட்டோம். அதுக்கப்புறமா தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றி கலந்துக்கலாங்க. தண்ணி ஊற்றிக்கிறோம். இது வந்து ஒரு நிதானமாக ஊற்றினா போதுங்க. ஒரு டம்ளர் அந்த அளவுக்கு ஊற்றி பிசைஞ்சு பார்க்கலாம். இப்போ வந்து எண்ணெயில் போடுறோம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அப்படியே தண்ணி கொஞ்சம் பக்கத்தில் வச்சுட்டு தண்ணியில் கையை நனைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் மாவை எடுத்துகிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி விட்டோம்னா போதுங்க. இது அப்படியே வேகட்டுங்க. அப்படியே கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். அப்படியே திருப்பி திருப்பி விடணுங்க. நான் வந்து இது உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக கொடுத்துருக்குறேன். இன்னும் மெதுவாகவே திருப்பி விடணுங்க. எண்ணெய் வந்து தெரிச்சிடாமல் பாதுகாப்பாக செய்யணுங்க பலகாரமெல்லாம். அப்புறம் இந்த எண்ணெய் காயறதுக்கு ஒரு எண்ணெய் ஊற்றி காய வைக்கிறதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கணுங்க. இது வந்து இம்பார்ட்டண்ட்டுங்க, பிகினர்ஸாக இருந்தால் சொல்கிறேன். திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துட்டோம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த போண்டா. கண்டிப்பாக செஞ்சு பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். எதுவுமே சாப்பிட்றதுக்கு இல்லைன்னா இந்த மாதிரி போண்டா செஞ்சு சாப்பிட்லாங்க. எப்போவாது சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா எப்போவாது தான் செய்வாங்க பலகாரமெல்லாம். இந்த மழையாக இருந்தப்போ நல்ல மழை, விடாத மழை பெய்யுது, ஏதாவது சாப்பிட்லான் இருக்கிறப்போ இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுவோங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வந்து ஈஸியான மெத்தடில் செய்கிற ஒரு போண்டா, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.
உங்களுக்கு என்னோட இந்த சுவை சிக்ஸ் சேனல் ஈஸி கலர் கோலம், இல்லத்தரசி கோலம் அப்படிங்கிற ரெண்டு கோலம் சேனல் இருக்குது. அதில் இல்லத்தரசி கோலம் சேனல் பார்த்திங்கன்னா விலாக் வரும். இந்த சேனலில் இருக்கிற வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் இந்த மூணு சேனல்லையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் பிரயோஜனமான நல்ல நல்ல வீடியோக்கள் வருங்க. இப்போ வந்து ரெண்டாவது அடசல் போடுறோம். அது சேம் அதே மாதிரியே தாங்க. கிள்ளி விட்டோம்னா போதும். கையில் மாவு எவ்வளோ பிடிக்குதோ அந்தளவுக்கு எடுத்துகிட்டு கிள்ளி கிள்ளி விட்டுலாங்க. மறுபடியும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரேராக எப்போவாவது எங்கள் வீட்டில் செய்வோங்க. ஆனால் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி செய்வோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த ரெசிபி. எல்லாம் எடுத்து முடிச்சிட்டோம். மொத்தம் மூணு அடசல் வந்துச்சுங்க எனக்கு. இப்போ பார்த்திங்கன்னா கருவேப்பில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இது வந்து அழகுக்காக, இதை கண்டிப்பாக போடணுன்னு அவசியம் இல்லை. ப்ரெசன்டேஷனுக்காக நான் போட்டிருக்கேன். இது வந்து கொஞ்சம் சேஃபாக போடணுங்க. ரொம்ப எவ்வளோ தூரம் தள்ளி நிற்க முடியுமோ அந்தளவுக்கு தள்ளி நின்றுட்டு தாங்க இந்த கருவேப்பிலை போடணும். இது கருவேப்பிலை போடும்போது அடுப்பு கண்டிப்பாக ஆஃப் பண்ணியிருக்கணுங்க. இந்த சுவை சிக்ஸ் சேனலில் ஈஸியான டேஸ்டியான ரெசிபீஸ் நிறைய இருக்குதுங்க. இதே மாதிரி பாருங்கள். இந்த போண்டா பார்த்திங்கன்னா சூப்பராக சுவையாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.